ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னால் கிராமத்து சைடில் வந்து ஒரு காரக்குழம்பும் ஒரு பீன்ஸ் பொரியலும் தான். இந்த பீன்ஸ் பொரியல் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம கிராமத்தில் இதுமாதிரி சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி மெத்தடில் பண்ணி சாப்பிடும்போது பீன்ஸ் பொரியல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது எதுக்கு வச்சு சாப்பிட்லாம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் வந்து க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து பூண்டு பல், ஒரு பெரிய தக்காளி, இதெல்லாம் நல்லா வதக்கின பிறகு ஒரு 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன். நல்லா கழுவிட்டு தோலோடு கட் பண்ணி போடுங்க. காரக்குழம்புல அந்த தோலோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4லேருந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு 2.5 ஸ்பூன் வந்து நம்ம வீட்டு மிளகாய்த்தூள். இதெல்லாம் நல்லா போட்டு கலந்த பிறகு தேவையான அளவு உப்பு. இந்த காஷ்மீர் சில்லி பவுடர் எதுக்குன்னா கலருக்கோசரம் தான், காரம் இருக்காது. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா வந்து அது கொதிச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு நல்லா பாருங்கள் கொதிச்சுட்டு வந்துடுது. இந்த டைமில் நான் வந்து புளி தண்ணியும் ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் புளி தண்ணி எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து ஊற்றி கலந்து வச்சிடுறேன். கலந்து ஊற்றி நல்லா கொதித்து வருது பாருங்கள். உருளைக்கிழங்கும் வெந்துடுது. நல்லா இது கொதித்து வந்த பிறகு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட போகிறேன். நான் வந்து தாளிப்பு கரண்டி வச்சு நல்லெண்ணெய் விட்டு அதில் வந்து வடவும் போட்டு தாளித்து அந்த காரக்குழம்புல வந்து நான் வந்து அந்த வடவத்தை வந்து ஊற்றிடுறேன். தாளித்து நல்லா அந்த ஒரு ஸ்மெல் வர்ற மாதிரி அந்த வந்து வடை வந்து அந்த எண்ணெயில் வந்து அது இதுவாகணும். கொஞ்சமாக வந்து காரக்குழம்புல விட்டுட்டு நான் அதில் ஊற்றிடுறேன். இது வந்து கலந்து விடக்கூடாது. வடகம் தாளித்து அதில் ஊற்றும் போது அந்த குழம்பு வந்து கலந்து விடாமல் மூடி போட்டு வச்சிடணும். இது வந்து தண்ணியாக தான் இருக்கும். இந்த காரக்குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம மொதல் நாள் நைட்டு வச்சுட்டு மறுநாள் வந்து பழைய சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா வந்து தயிர் விட்டு நல்லா கலந்துட்டு ஒரு நல்ல பெரிய உருண்டை எடுத்து அதில் குழி பண்ணி இந்த காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பீன்ஸ் பொரியல். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. இது என்னென்னா, பீன்ஸ் கடுகு எண்ணெய் விட்டுருக்க ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, ஒரு 2 காஞ்ச மிளகா, இதெல்லாம் போட்டு வதக்கின பிறகு இந்த பீன்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சீக்கிரமாகவே இந்த பீன்ஸ் வந்து வெந்துடும். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து மூடி போட்டு தண்ணி விடலை, ஏன்னா அந்த நம்ம தண்ணியிலேருந்து எடுத்து தானே போட்டிருக்கோம், அதனால் தண்ணி விடலை. பாருங்கள், பீன்ஸ் நல்லா வெந்துட்டு இந்த டைமில் நான் வந்து தேங்காய் பூ போட்டிருக்கேன் நான். ஆனால் நம் கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 3 பத்தை தேங்காய் வந்து எடுத்துட்டு அம்மியில் வச்சு இடிச்சிடுவாங்க. இடிச்சிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை இருக்குது பார்த்திங்களா, அந்த வேர்க்கடலையும் வறுத்துட்டு அதையும் வந்து இடிச்சுக்குவாங்க. ஒன்றும் பதமாக இடித்து இதை ரெண்டுத்தையும் வந்து இந்த பீன்ஸ் வெந்து வந்துட்டு பார்த்திங்களா, அந்த டைமில் நம்ம அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடணும். கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த இடித்த தேங்காய், அந்த வேர்க்கடலை, இந்த பீன்ஸ் எல்லாம் ஒன்று கலந்து வந்துடும். கலந்து வந்தோடனே கூழ் இருக்குது பார்த்திங்களா, அந்த கூழ் வந்து கரைச்சி வச்சுட்டு அந்த கூழ் கூட ஒரு கூழ் கொஞ்சம் குடிச்சிட்டு இந்த பக்கத்தில் தட்டில் வச்சுருப்பாங்க, அள்ளி அந்த பீன்ஸ் பொரியல் சாப்பிடுவாங்க. அதில் அந்த இடித்த தேங்காய், வேர்க்கடலை, பீன்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் ட்ரை.